அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தில் நம் அனைவருக்கும் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். இதற்கு அல்லாஹுக்கு அதிக அதிகமான நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ் புரிந்து கொண்டு அதற்குண்டான முழு நன்மைகளும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்று பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பேச்சு, ஒரு செய்தி என்னவென்று கேட்டால், நடிகர் விஜய் அவர் கட்சி ஆரம்பித்து அதன் மூலியமாக இஸ்லாமிய மக்களை வளைத்து கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இஃப்தாருடைய நிகழ்ச்சி நடத்தப் போவதாகவும் அதில் பல இமாம்கள் கலந்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது நமக்கு மிக வருத்தத்தை தருகின்றது. ஏனென்று கேட்டால், நடிகர் விஜய் என்பவர் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு இதுவரை என்ன செய்திருக்கின்றார்? அது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மக்களுக்காக அவர் எங்கே குரல் கொடுத்திருக்கின்றார்? அது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மக்களை அவர் படத்தில் எப்படிப்பட்ட காட்சிகளை கொண்டு இஸ்லாமிய மக்கள் மனதை புண்படுத்தினார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரும் பாதுகாப்பானாக. இப்பொழுது விஷயம் எப்படி பரபரப்பாக சென்று கொண்டிருக்கின்ற சொன்னால், நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அவர் கூட பொதுமக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது வேற விஷயம். ஆனா பிரபலமான இமாம்கள் போய் கூட சேர்ந்து இருக்கிறத நினைத்து பார்க்கும் பொழுது மனதுக்கு மிகவும் வருத்தத்தையும் கவலையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் சரியான ஹிதாயத்தை தந்தல்வானாக. இமாம் செஞ்சாலும் சரி, தலைமை காஜி செஞ்சாலும் சரி, அவர் கூட இருக்கக்கூடிய எந்த நபர்கள் செஞ்சாலும் சரி, தவறு தவறு தான். இமாமு செஞ்சாலும் தப்பு தான், காஜி செஞ்சாலும் தப்பு தான், தப்பு தப்பு தான். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, தவறு தவறு தான் அது. ஆகையால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரும் மன்னிப்பானாக. இப்படி இமாமுகள் மக்களை வழிகட்டில் கொண்டு செல்லும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. ஏன்னா ஒரு இமாமை நம்பி இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு பின்னாடி நிற்கிறாங்க. ஒரு நம்ம இமாமை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த இமாம் சொன்னால் கேட்கறதுக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த இமாமே ஒரு தவறான ஒரு பாதையை நோக்கி செல்லும் பொழுது நமக்கு பயமாக இருக்கிறது. இன்னும் வரக்கூடிய காலங்கள் எப்படி செல்ல போகின்றது, இளைஞர்கள் எப்படி மாறப்போகிறார்கள், எப்படி இனி இமாம்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும், இப்படி நினைச்சு பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னு கேட்டால், கொஞ்ச நாள் முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா, சீமானை அழைச்சிட்டு வந்து என்ன செஞ்சாங்கன்னா, பயான் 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 அங்கங்கே ஸ்பீச்சு நிறைய மேடைகளை ஏற்றி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே நின்னோன்னு. இப்போ பார்த்தோன்னு சொன்னால் அவன் டம்மி ஆக்கிட்டான், அவன் டம்மி ஆகிட்டான். கடைசியாக அந்த ஆள் வந்து என்னது, பேச்சு சரியில்லை, இஸ்லாமியர்களுக்கு ஹிலாஃபா அவருடைய மாற்றங்களாக நிறைய பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாளைக்கு இவர்களும் அப்படிதான், இவர்களும் அப்படிதான். ஆகையால நம்ம இமாமுகள் ஒன்றிணைந்து ஒரே கட்சியில சரியான பாதையில பயணிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இன்னைக்கு வரைக்கும் நம்ம இமாமுகள் ஆகவே மாட்டுக்கிறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நல்ல ஹிதாயத்தை நமக்கு தரணும். அல்லாஹ் எனக்கு முதல்ல ஹிதாயத்தை தரணும். எதுக்கு இதை நான் பதிவு செய்கிறேன்னா, நிறைய பேர் நம்மகிட்டையும் கேள்வி கேட்குறாங்க, நம்மளும் அந்த விஷயம் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இமாமுக்குள்ளேயே இப்படி காசு எங்கே கிடைக்குது, பதவி எங்கே கிடைக்குது, அங்கே போயிடலாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏங்க, யார் வேணால் நம்மளை கூப்பிடுவான் இஃப்தார் நிகழ்ச்சி, எல்லாருடைய இஃப்தார் நிகழ்ச்சிக்கு நம்ம போயிட முடியுமா?
யாருன்னு நாளைக்கு பிஜேபிக்காரன் கூப்பிடுவான், போயிட முடியுமா? அன்பா தான் கூப்பிட்டாரு, அழகாக தான் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக முடியுமா? நான் ஒரு இமாமு, நாளைக்கு வந்து என்னை ஒரு பிஜேபிக்காரன் வந்து கூப்பிட்றான், பாய் உங்களுக்கு இஃப்தார் நிகழ்ச்சி வச்சுருக்கேன் பாய், நம்ம கூட வந்து கலந்துக்குங்க பாய், சாப்பிடுங்க பாய், என்ன நான் போய் நின்ற முடியுமா? இல்லை மக்கள் தான் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கேள்வி கேட்பாங்க. இமாமுன்னு சொன்னால் மக்கள் வந்து பார்த்து கேள்வி கேட்பாங்க. ஏன்னா உங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள், நம்மளை ஃபாலோ செய்யக்கூடியவர்கள் எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம நம்பிக்கை துரோகம் செய்கிற மாதிரி அது. அந்த மக்களுக்கு நம்ம நம்பிக்கை துரோகம் என்றைக்குமே நம்ம செய்யக்கூடாது. நம்மை பின்பற்றி எத்தனையோ மக்கள் நம்ம பின்னாடி தொழுகிறாங்க, நம்மளை வந்து நேசிக்கிறாங்க. அப்படிங்கும் போது அந்த மக்களுக்கு நம்ம என்றைக்குமே துரோகம் செஞ்சிடக்கூடாது. சொற்ப காசுக்காகவும் சொற்ப பதவிக்காகவும் நம்மளுடைய ஈமான என்றைக்கு நம்ம வித்துடக்கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சரியான புரிதலை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல்வானாக. அல்லாஹ் இல்மே நாஃபி நம்ம அனைவருக்கும் தந்தல்வானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாமிய மக்கள் மற்றும் பிற மத மக்களுடைய அவருடைய ஒழுக்கங்களையும் அவருடைய கண்ணியங்களையும் அவருடைய பொருளாதாரத்தையும் செல்வங்களையும் நிலத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாதுகாப்பானாக. எல்லாருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சஹத்தையும் ஆஃபியத்தையும் உடல் ஆரோக்கியத்தை தந்தல்வானாக. அல்லாஹ் எல்லாருக்கும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தல்வானாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் தந்தல்வானாக. இறுதி நேரத்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாவை மொழிந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவை சொல்லி இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனைவருக்கும் தந்தல்வானாக. கடன் இல்லாத வாழ்க்கையை தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.